வணக்கம். அடுத்து தியானம் பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். ஏன்னா தியானம்ங்கிறத பொறுத்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எண்ணம் இருக்குது. ஒரு 10 வயசு குழந்தைக்கு எடுத்து தியானம் சொல்லி கொடுங்கன்னு சொல்லி ஒரு 70 வயசு பெரியவர் கேட்டார். எல்லாத்துக்குமே தியானம் மேலே ஒரு ஈடுபாடு இருக்குது, இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அதே சமயம் அது எப்படி என்ன ஏதுங்கிற புரிதல் இல்லை. அதுக்கு ஒரு ஆன்மீக சாயம் பூசியிருக்காங்க, மதச்சாயம் பூசியிருக்காங்க. அதனால் அதுக்கு ஒரு மன விளக்கம் இருக்குது. உண்மையிலே தியானத்துக்கும் மதத்துக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. தியானம்ங்கிறது மனம் சம்மந்தப்பட்டது, உளவியல் சம்மந்தப்பட்டது. உளவியல் ஆன்மீகம் ரெண்டுமே ஒரு விதத்தில் ஒன்று தான். உளவியல்ங்கிறது நடைமுறை தளத்தில் பேசுறது, ஆன்மீகம்ங்கிறது நடைமுறைக்கு வெளியில் ஒரு தத்துவார்த்த குறியீட்டு ரீதியாக பேசுது. அதே சமயம் ஆன்மீகம்ங்கிறது கொஞ்சம் பெருசு இன்னும். ஆனால் நம்ம வந்து உளவியல் மூலமாக புரிஞ்சுக்கிட்டோம்னா அது ஒரு நடைமுறைக்கான படிக்கல் மாதிரி இருக்கும். இல்லைன்னா நம்ம ஒரு ஆன்மீகம்ங்கிறது மேகத்துக்கு மிதக்கிற மாதிரி இருக்குது இல்லையா? நம்ம உளவியல் மூலமாக ஒரு படிக்கட்டு போடலாம் அதுக்கு. ஓகே, அப்படி முதல்ல பார்த்தோம்னா தியானம்ங்கிறது என்ன? நீங்கள் பிரக்ஞை குறித்த வீடியோ கொஞ்சம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பிரக்ஞை குறித்த விரிவான விளக்கம் தெரியும். அப்புறம் நீங்கள் வந்து என்னென்ன ஸ்டேஜில் இருக்கீங்கன்னு தெரியும் உங்களுக்கு. ஏன்னா அது இப்போ பக்குவப்படாத மனிதன் அப்படிங்கும்போது நம்மளோட புரிதல் முழுமையாக இருக்காது. பக்குவப்படாத மனிதன் என்ன, நம்மளுக்கு என்ன வேணும், என்ன தேவை, நம்மளோட திறமை என்ன இல்லைன்னு நம்மளுக்கு தெளிவு இல்லை. நம்ம அந்த நிலைமையில தான் இருக்கோம், உண்மையை ஒத்துக்கணும் நம்ம இல்லையா? அப்படி இருக்கும்போது நம்மளோட புரிதலும் கொஞ்சம் அறகுறையாக தான் இருக்கும். ஃபஸ்ட்டு அதனால அதை நம்ம ஃபஸ்ட் தெரிஞ்சுக்கணும், எந்த இடத்துல இருக்கோம். அப்போ என்னன்னா நம்மளுக்கு புரியலங்கும்போது நம்ம கோவப்பட மாட்டோம். நம்ம என்ன பண்ணுவோம்னா, இது வந்து நிறைய பேர் தியானத்தை வந்து ஆர்வம் இருக்குது, ஆனால் ஈடுபடாததுக்கு காரணம் என்னன்னா நம்மளுக்கு புரியறது கிடையாது, சொல்லித்தர மாதிரி ஆட்கள் கிடையாது. உடனே என்ன பண்ணோம், நம்மளோட போதாமைகளை அவங்க மேலே இது பண்ணிக்கிறோம். அவங்க சரியாக சொல்லி தர மாட்டேங்கிறாங்க, இதெல்லாம் பிரயோஜனமே கிடையாது அப்படி இப்படின்னு நினைக்கிறோம். திருப்பியும் இதெல்லாம் சொல்கிறேன், இதுக்கு வந்து ஒவ்வொருத்தனும் அனுபவம் மூலமாக தானாக வந்து இதை புரிஞ்சிக்கணும். இதுக்கு தியானம் செஞ்சால் இந்த பலன்கள் கிடைக்கும்னு யாரும் அறுதியாக சொல்லவே முடியாது. என்ன பலன்கள் கிடைக்கும்னு நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா தியானம்ங்கிறது மனதை அடக்கிறது கூட கிடையாது, மனதை அமைதிப்படுத்துறது. மன அமைதி அடையும் போது நமக்கு ஆழ் மனதை நம்ம கவனிக்க முடியும். தண்ணி தெளிவாக இருக்கும்போது அதுக்கு அடியில் என்ன இருக்குன்னு நம்ம பார்க்க முடியும் இல்லையா? அதே மாதிரி மனம் தெளிவாக கலங்கள் இல்லாமல் இருந்தது அப்படின்னா, குழப்பம் இல்லாமல் இருக்கும்போது நம்ம ஆழ் மனதில் என்ன இருக்குன்னு தெரியும். அதில் தான் நம்ம உண்மையான சுயம் இருக்குது.
இது நீங்கள் வந்து இந்த சித்ராங்கதன்னு நினைக்கிறேன் இல்லையா, மகாபாரதத்தில் வர்ற கதை, நார்சிசஸ் கிரேக்க தொன்மத்தில் வர்ற கதை. அது ஒரு தண்ணீரில் தன்னுடைய பிம்பத்தை பார்த்து மயங்கி தன்னோட வாழ்க்கையை தொலைத்த மனிதர்கள் இரண்டு பேரும். ஒரு விதத்தில் வந்து ரொம்ப நுட்பமான கதை. யார் இந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் நிறைய சொல்லியிருக்க மாட்டாங்க எனக்கு தெரிஞ்சு. இது நான் சொல்கிற முதல் தடவையாக. அது என்னன்னா, அந்த பார்க்கும்போது அந்த ரிஃப்ளெக்ஷன் என்னை பொறுத்த வரைக்கும் அது ரிஃப்ளெக்ஷன் கிடையாது. அவன் they were attached to the ஆழ்மனம். ஆழ்மனம் வந்து உங்களுக்கு அவ்வளோ ஈர்ப்பு சக்தி கொண்டது. ஓகே, அப்போ அந்த தியானம்ங்கும்போது நான் மேல் மனதாக இது பண்ணுறோம், அப்போ ஆழ்மனம் நம்மளை உள்ளே இழுக்கும். இப்போ ரெண்டு நிலைகள் இருக்கு. மேல் அமைதிப்படுத்துறது, அப்புறம் உள்ளே இழுக்கிறது. அந்த உள்ளே இழுக்கிறங்கும்போது ஒரு பயம் வரும். ஏன்னா நம்ம ஆழ்மனதுக்குள்ள என்ன இருக்குங்கிறது நமக்கு தெரியாது. அதுக்குள்ள ஆழ்மனம்ங்கிறது வந்து அந்த பிரக்ஞையில சொன்ன மாதிரி தான், நம்ம அடையாளம் வச்சு மறைச்சிட்றோம். நம்ம இதுதான் நான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதெல்லாம் நாம இல்லைன்னு நம்ம உலகுக்கு காமிக்க மறுக்கிறோமோ அதெல்லாம் நம்மளுக்குள்ள போட்டிருப்போம். அது வந்து நம்ம சின்ன குழந்தையா இருக்கும்போது நடந்துட்டு வந்துட்டு இருக்கோம். நம்ம அப்பா அம்மா கிட்ட சொல்ல முடியாது, டீச்சர்கிட்ட சொல்ல முடியாதுலேருந்து எல்லாமே உள்ளுக்குள்ளே புரஞ்சிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்மளுக்கு நாலாவட்டத்தில் அது என்ன இருக்குன்னே தெரியாது. அதுக்குள்ளே எல்லாம் சேர்ந்து ஒரு குழம்பி போய் கிடக்கும். அப்போ வந்து அதுக்கு தான் வந்து ஒரு ஆசிரியர் வழிகாட்டி வேணும்னு சொல்கிறது. எனிவே அதான் திருப்பி நான் சொல்கிறேன், நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போகலாம், ஸ்டெப் பை ஸ்டெப். இப்போ தியானங்கிறது வந்து என்னன்னு ஒரு அளவுக்கு ஐடியா இருக்கும் இல்லையா? அந்த பிரக்ஞையில் பார்த்தீங்கன்னா நான் சொல்லியிருப்பேன், அவேர்னஸ் தான் தியானம். நீங்கள் வந்து உங்கள் சூழலை வந்து ஆஸ் it is aware பண்ணீங்கன்னா, ரியாலிட்டி அப்படியே பார்த்தீங்கன்னா, நீங்கள் சூழலை கவனிச்சிங்கன்னா நம்மளுக்கு நிறைய கற்பனைகள் கனவுகள் இருக்கும் உள்ள. நீங்கள் முன்னாடி இருக்கிற பொருளை அந்த பொருளாக நம்ம பார்க்கறது கிடையாது. அதோட ஒரு உணர்வு இருக்கும். பார்த்தோன்னே ஏன் இது அசிங்கமாக இருக்குது, அழுக்காக இருக்குது, ஏன் இது இப்படி இங்கே வந்துச்சு, யார் இதை கொண்டு வந்து வச்சாங்க இப்படின்னு ஒரு கேள்விகள் எழும். இப்படி தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். சூழலோட எதையாவது இன்ட்ராக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அது எதுவுமே இல்லாமல் தாமரை தண்ணீர் மாதிரி பட்டும் படாமலும் இருக்க முடியுமா? அது முதல்ல சில நிமிடங்கள் சில கணங்கள் இருக்க முடியுமா? அது தியானம். அப்புறம் அதை வந்து படிப்படியாக நம்ம கொண்டு போகலாம். இதுக்கு வந்து அந்த பிரக்ஞை பெற்ற கூறுதலிருந்து ஒரு பாடல் போட்டிருக்கேன். இதை கொஞ்சம் பார்த்தா நம்மளுக்கு புரியும். இது எங்க என்ன முக்கியமாக சொல்ல வர்றது என்னன்னா, இது உள்ளிருந்து செயல்படுறது, அதுதான் முக்கியமாக நான் சொல்ல விரும்புறது.
நம்ம வந்து தியானம்னோடனே உங்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்குது, விருப்பம் இருக்குன்னா நல்ல அது வந்து அறிகுறி. ஆனால் என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த விருப்பம் வந்தோடனே உடனே நம்ம வந்து புக்கு தேடுவோம், ஆசிரியரை தேடுவோம், உடனே அதுக்கான பாவனைகளில் ஈடுபட ஆரம்பிப்போம். எதுவுமே தவறு கிடையாது. ஏன்னா எல்லாமே ஒன்றும் அதை நோக்கி நம்மளை கொண்டு போகுது. ஆனால் கவனமாக இருக்கணும். ஏன்னா இதில் வந்து நம்ம ஈஸியாக நம்மளை இழந்துருவோம். தியானம் செய்கிறதுங்கிறது எதுவுமே செய்யாமல் இருக்கிறது. நம்ம தியானம் செய்யறதையே வந்து அப்புறம் ஒரு நாள் தியானம் ஆழ்ந்ததுக்கப்புறம் எல்லா செயலுமே நம்ம தியானமாக்க முடியும். ஆனால் அது செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம்னா நம்மள தியானம் பண்ண முடியாது. அதனால தான் தியானம்க்கு தனிமை வேணும் அப்படிலாம் நிறைய இருக்கு சொல்கிறாங்க. நான் திரும்பி சொல்கிறேன், இதெல்லாமே நீங்கள் யோசிச்சு பாருங்கள். தியானம் குறித்து உங்களுக்கு என்னெல்லாம் தெரியும், மற்றவங்க என்னெல்லாம் சொல்கிறாங்க, அதெல்லாம் பாருங்கள். அதெல்லாம் மனதை அமைதிப்படுத்துமா உண்மையிலேயே அப்படின்னு கவனிங்க. மனதை அமைதிப்படுத்துறதுக்கு என்ன வேணும்? ஒன்றுமே வேண்டாம். அப்போது அதுக்கு எப்படி போகிறது? அதுக்கு ஒரு நல்ல விதம் வந்து கவனிக்கிறது, நம்மளை சுற்றி இருக்கிறத கவனிக்கிறது, ஒரு சொல்லை கவனிக்கிறது, இந்த நான் பேசுகிறத கவனிக்கிறது. இது முழுமையாக கவனம் கொடுத்து இன்னொரு வேலை செய்யாமல் பொறுமையாக நீங்கள் கண்ணை மூடி கேட்டாலே இதே ஒரு தியானம்தான். ஏன்னா நான் பேசுகிற விதம் அந்த மாதிரி. நான் ஒரு படபடப்போட அவசரமாக சொல்லியே ஆகணும், புரிஞ்சு வச்சிடணும் அப்படின்னு சொல்லலை. அறிவுபூர்வமாக விளக்கிட்டு இருக்கல. நான் ஒன்றும் உணர்வுபூர்வமாக சொல்கிறேன், அனுபவபூர்வமாக சொல்கிறேன். இது வந்து தியானத்தில் ஆழ்ந்ததுனால எனக்கு இந்த தெளிவும் நிதானமும் கிடைச்சிருக்கு. எனக்கு இந்த தெளிவு வந்து எனக்கே வந்து சில மாதங்களுக்கு முன்னாடி கூட கிடையாது. அதனால தான் வந்து நான் எழுத்தை பயன்படுத்திட்டு இருந்தேன் இவ்வளோ நாளும். எழுத்தை கொண்டு தியானம் செய்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய மெய்ஞானிகள் எல்லாருமே வந்து பேசுவாங்க. ஓஷோ, ஜெய கிருஷ்ணமூர்த்தி எல்லாருமே பேசுவாங்க. ரமண மகர்ஷி எல்லாருமே யாரும் எழுத மாட்டாங்க. ஏன்னா பேச்சு வந்து அந்த மொமெண்ட்ல நடக்குது. நான் எதுவும் யோசிக்கலை, திட்டம் போடலை, அதில் உண்மை இருக்குது, அனுபவம் இருக்குது, எல்லாம் கலந்துருக்கு, ஒரு கரிசனம், அக்கறை எல்லாம் கலந்தது. உண்மையிலேயே அதுதான் தியானம். நீங்கள் வந்து ஒரு நிறைய பேர் வந்து எதுவுமே இல்லை அப்படின்னா என்ன வெறுமையாக இருக்கும் அப்படின்னா நிறைய யோசிக்கிறோம். பௌத்தம் பற்றி நிறைய பேருக்கு தவறான அபிப்பிராயம் இருக்குது. ஏன்னா அது வந்து நிர்வாணம்னு சொல்லுது, வெறுமையை சொல்லுதுன்னா நினைக்கிறோம். அந்த வெறுமையில் ஒரு அழகு இருக்குது. அது வந்து ஒரு காலையில் எதுவுமே இல்லை, சூரிய கூட எழாத ஒரு காலை பொழுது அது.
பறவைகள் சத்தம் கேட்கும், கொஞ்சம் பனி இருக்கும், கொஞ்சம் குளிர் இருக்கும், மென்மையாக ஒரு வெளிச்சம் இருக்கும், அவ்வளோதான். ஆனால் எதையுமே நம்ம திட்டமிட்டாலாம் சொல்ல முடியாது. இதுதான் அதுதான், இது தெளிவாக தெரியுது எனக்கு, இது இந்த மரம் தான், எதுவுமே சொல்ல முடியாது. நம்ம அந்த உணர்ந்துட்டு இருக்கலாம். கிட்டத்தட்ட அதுதான் கவித்துவமாக இருக்கலாம். கவித்துவமும் உண்மை, நடைமுறையிலும் உண்மை. என்னுடைய ஒரு அனுபவம், அருமையான அனுபவம் வந்து, நான் லண்டன் போயிருந்த போது எனக்கு காலையில் அங்கே இருந்த அந்த அப்போ நல்ல வெளிச்சம், அதிகாலை 4 மணிக்கெல்லாம் வெளிச்சம் வந்துடும், 10 மணிக்கு தான் இருட்டும். எனக்கு அந்த சூழல் பிடிபடலை. 3 மணிக்கெல்லாம் முழிப்பு வந்துடும். அப்புறம் நான் வந்து வாய்ஸ் ரெக்கார்ட் ஒன்று எடுத்துகிட்டு நான் அங்கே பக்கத்தில் இருக்கிற ஒரு பார்க்கில் போயிடுவேன். எதுவுமே இருக்காது, உண்மையாக பயமாக இருக்கும், புது இடம் இதெல்லாம் இருக்கும். பட் ஒன்று போய் உக்காந்துட்டோம்னா நம்மளை சுற்றி வெறும் சப்தங்கள், அது ஒரு தனி உலகு. இது வந்து நான் திட்டம் போட்டு செய்யலை, அது எதேச்சியாக நடந்தது. அதை வந்து ஞாபகார்த்தமாக நான் அது கிளம்புறதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு பதிவு பண்ணணுங்கிறதுக்காக யோசிச்சுட்டு இருந்தபோது ஒரு நாள் தூக்கம் வராமல் போனேன். அது ரெக்கார்டு பண்ணணுங்கிறத விட நான் அந்த அனுபவம் எனக்கு ரொம்ப அலாதியாக இருந்தது. அதே போல் இன்னொரு சமயம் வந்து ஒரு கனடா வந்த புதுசில் ஒரு ஏரிக்கு போயிருந்தோம். எல்லாரும் நான் பெரிய குழுமமாக கூட்டமாக போயிருந்தோம். எல்லோரும் எழும்புறதுக்கு முன்னாடி அதிகாலையில் எழுந்திரிச்சு தனியாக படகு எடுத்துகிட்டு நான் மாத்திரம் அந்த ஏரிக்கு நடுவில் போய் அமைதியாக இருந்தேன். ஏரியில் வந்து ஒரு அசைவு கிடையாது, பறவைகள் சத்தமும் இல்லை. ஏன்னா அது கொஞ்சம் ஏரி, கொஞ்சம் பெரிய ஏரி, உள்ளே போயாச்சு, தூரத்தில் இருந்தது பறவைகள், மிதமான பனிப்பொழுது. இதெல்லாம் எதேச்சியாக நடக்கும் நம்ம வாழ்க்கையிலையும், உங்கள் வாழ்க்கையில் நடந்துக்கிட்டு இருக்கும். நம்ம அதை கவனிக்கிறது இல்லை. ஏன்னா நம்மக்கிட்ட அந்த நிதானம் இல்லை, அந்த கவனிப்பு இல்லை. அதை கொண்டு வர்றது தான் தியானம்.